இங்கே வண்ண மீன் வளர்ப்பு வந்து ஏறக்குறைய ஒரு 160லேருந்து 170 ஏக்கர்ஸுக்கு மேலே வளர்க்குறாங்க. ஒருத்தர் மொத்தத்தில் ஒரு 40-45 பேர் கிட்டத்தட்ட அந்த வளர்ப்பு பண்ணுறவங்க. இவங்க வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு டைமும் மீன் குட்டிங்களை வந்து கொளத்தூர், லட்சுமிபுரன்ற இடத்துங்களில் வாங்கியாந்து தான் இங்கே வந்து போட்டு உற்பத்தி பண்ணுறாங்க. உற்பத்தி பண்ணி ஒவ்வொரு ரக மீனுங்களும் குறைஞ்சபட்சம் ஒரு 30 நாள், 35 நாள், 40 நாள், மேக்ஸிமம் 60 நாளுக்குள்ளே பார்த்து சேல்ஸ் பண்ணுவோம். திருப்பி அவங்களுக்கே திருப்பி கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி இப்படி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ரொட்டீனாக பண்ணி வருஷம்னு பார்த்தீங்கன்னா 5 டைம் பண்ணுவோம். அது மாதிரி 5 டைம் பண்ணி ஒவ்வொரு டைமும் சேல்ஸ் பண்ணிக்கினே வருவோம். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து யூரியா, இப்போ காம்ப்ளெக்ஸு, பொட்டாஷு இந்த மாதிரி கலந்து போடுவோம். ஒரு அடி தண்ணி, 1.5 அடி தண்ணி ஏற்றுவோம். அசோஸ் பயிர் இல்லமோ பயோடேட்டா போடுவோம். திருப்பி 1.5 அடி தண்ணி ஏற்றி ஒரு வாரம் கழித்து மீன் விடுவோம். மீன் விட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து அதனுடைய வளர்ச்சியை இது பண்ணுவோம். 30 சென்ட்டுக்கு வந்து ஒரு பள்ளம் 3 அடி தண்ணி விட்டு மீன் குட்டி விட்றோம். அந்த மீன் குட்டி வந்து 30 சென்ட்டுக்கு ஏறக்குறைய 40,000 மீன் விடுவோம். அதில் 40,000த்தில் வந்து கோல்டு, மாலி, மூசு, ஏஞ்சிலு இந்த மாதிரி பல வெரைட்டிஸுங்கெல்லாம் மாறி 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 வரும். அந்த மாதிரி 40,000 விடும்போது ஒவ்வொரு டைமுக்கும் விட்டு அது இது பண்ண உற்பத்தி பண்ணுவோம். நாங்கள் உற்பத்தி பண்ணும்போது அதுக்கு வந்து மாவு தீனி வைப்போம். காலையில் காலையில் அது வந்து மாவாக அரைச்சின்னு வருவோம். கம்பு, சோளம், கேழ்வரகு, கருவாடு மொத்தமாக பவுடராக்கி மாவு மாதிரி பண்ணி காலையில் காலையில் ஒவ்வொரு டைமும் அதுக்கு தீவனமாக வச்சுன்னு வருவோம். ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே நடமாட்டம் ஆடி நல்லாயிருக்கும் மீன் குட்டி. ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு சமயத்தில் தீவனம் சரியாக எடுக்காது. அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை வலையை விட்டு மீனை இப்போ வலித்து பார்ப்போம். பார்க்கும்போது சில நேரத்தில் என்ன ஆகும்னா தீவனம் எடுக்காத காரணம் மேலே வந்து சிகப்பாக ஒரு மீனினுடைய மேல் பகுதியில் சிகப்பு சிகப்பாக புண்ணு மாதிரி வரும், ஒரு நோய் மாதிரி அதுக்கு. அப்போ வர பட்சத்தில் டூமுன்ற மருந்து வாங்கின்னு வந்து தண்ணியில் நல்லா கலந்து வேப்ப இலையை வச்சு நாங்கள் இப்போ அந்த பள்ளத்தை பூரத்தை இறச்சி தெளித்து விடுவோம். தெளிப்பான் மாதிரி தெளித்து விட்டு இது பண்ணோம்னா ஒரு வாரம் கழித்து பார்ப்போம். பார்த்து சில நேரத்தில் அப்பவும் கட்டுப்படலைன்னு வச்சுக்கோங்க, திருப்பியும் அதே மாதிரி அப்போ ஒரு 10 நாள் கழித்து அது மாதிரி பண்ணுவோம். ஆனால் ஒரு டைமு கட்டாயிடும், கட்டுக்கு வந்துடும். அப்படி வராத பட்சத்தில் ரெண்டாவது டைம் உபயோகப்படுத்துவோம். பண்ண பிறகு பார்த்திங்கன்னா ஷைனிங் நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும், மீனுடைய வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அப்படி வளர்ச்சி வரும்போது நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து அந்த கலர் வந்து அட்ராக்ஷாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணோம்னா 40,000 மீன் விடும்போது பார்த்திங்கன்னா 75% மீன் தான் எங்களுக்கு மிச்சம் கிடைக்கும் பிடிக்கும்போது. அதுவே வந்து ஒன்று முன்ன பின்ன ரகங்க ஒன்று கூடும், ஒன்று குறைச்சலாக இருக்கும் ரகம் நீட்டு வளர்த்தில. அப்படி கிடைக்கும்போது ஏறக்குறைய ஒரு 30-33,000 மீன் மேக்ஸிமம் கிடைக்கும் எங்களுக்கு. அப்படி கிடைக்கும்போது அதில் 2 பாகமாக பிரித்து ஒன்று ஒன்று வந்து 2 ரூபா, இல்லை 1.5 ரூபா, இல்லை 2.50, 3 சமயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சேல்ஸ் பண்ணுவோம். ஒரு டைம் ஒரு குட்டை 50 சென்ட்டு பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா 50,000 ரூபா செலவாகும். 50,000 ரூபா செலவு பண்ணோம்னா 70,000 ரூபா கிடைக்கும். அதாவது மேற்கொண்டு 20,000 ரூபா ஒரு டைமுக்கு கிடைக்கும். அப்படி 20,000 ரூபா கிடைக்க பட்சத்தில் ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த 50 சென்ட் 5 முறை நாங்கள் செய்வோம். 5 முறை செய்யும்போது 5 2 10, 1 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு நாங்கள் அதில் லாபம் பார்ப்போம். அதனால் எங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல சிறப்பான தொழில், ஒரு இது பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு இது வந்து செய்யறதுக்கு ஒரு நல்ல லாபகரமாக தெரியுது. அதனால் நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணிக்கின்னு வரோம். இதை வண்ண மீன் வளர்ப்பு வந்து கொஞ்சம் கவனம் கூட தேவை தான். ஒரு சில நேரத்தில் கவனிச்சிக்க வேண்டியதான். அப்படி கவனிக்கிறதுல லாபகரம் நம்ம கவனிக்க கவனிக்க நம்மளுடைய எவ்வளோ கஷ்டம் நம்ம படுற முதல்ல அப்போ லாபகரம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதனால் அது மாதிரி யாரனா வளர்க்கணும்னு தோணுச்சேன்னா நாங்கள் இந்த தேவம்பட்டு பகுதி சார்ந்தவங்களையும், அந்த மீன்குட்டி எங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குற கொளத்தூர் பகுதி சார்ந்தவங்களும், லட்சுமிபுரம், விநாயகபுரம் பகுதி சார்ந்தவங்களும் அணுகுனீங்களான்னா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் உதவி பண்ணி கொடுப்பாங்க. நீங்களும் நடத்துறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். லாபகரம் கண்டிப்பாக அடையலாம். இதில் எங்கள் சுற்றில் இருக்கிற கிராமத்துங்களை எடுத்திங்கன்னா ஒரு 5-6 கிராமத்துலேருந்து ஏறக்குறைய 400 பேருக்கு மேலே இதில் பிழைக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 400 பேர்னா ஏறக்குறைய ஒரு 100-150 குடும்பம் இதில் பிழைக்கிறாங்க. எல்லாருமே வந்து மீன் பிடிக்கிறது, தீனி வைக்கிறது, சேர் வாடுற அள்ளுறது, இப்படி எங்களை கூடவே வந்து அது பண்ணும்போது ஏறக்குறைய அந்த அளவுக்கு குடும்பம் பிழைக்குது. அதனால் எங்களுக்கு வந்து விவசாயம்னு வரும்போது இங்கே கொஞ்சம் தண்ணி வந்து சில வித்தியாசங்கள் இருக்கிறதுனால இந்த தொழிலுக்கு வந்தபாடு எங்களுக்கும் வந்து இது ஒரு சின்ன ஒரு லாபகரமாக தெரியுது. அதனால் எங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு தொழிலாகவும் இருக்குது. அதனால் இதை நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு சுமார் ஒரு 10-8 வருஷம் காலமாக செய்துக்கின்னு வந்துன்னு இருக்கிறோம். அதனால் வந்து எங்கள் சுற்று கிராமத்துக்கு செழிப்பாகவும் இருக்குது இந்த விஷயம்.
திருவள்ளூர் மாவட்டம் தேவம்பட்டு கிராமத்தில் வண்ண மீன் வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் திரு ரவிகாந்த் அவர்களிடம் பல்வேறு வண்ண மீன்களின் வகைகள் பற்றி கேட்டோம். அப்பொழுது அவர் கூறியது இதோ உங்களுக்காக.
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 30 வெரைட்டிஸ் பண்ணுறோம். அதில் வந்து கோல்டு, லைனடு கோல்டு, மூர்ஸு, சாதா கோல்டு, ப்ளூ கோல்டு, மாலி, கோரா, சிஸ்லைட்டு, பை கலரு, ஏஞ்சல், மூர்ஸு, இந்த மாதிரி பல ரகம் பண்ணுறோங்க. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கார்ப்பு. இது வந்து ஒரு அடி 1.5 அடி வரையும் கூட வளரும். நாங்கள் வந்து ஒரு அடி இல்லை 6 அங்குலம் அந்த மாதிரி வளர்த்து கொடுப்போம். அடுத்து பார்க்குறது வந்து லைனடு கோல்டு. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான மீன். இதுவும் வளர்க்குறோங்க நாங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மூர்ஸு, அதாவது பிளாக் மூர்ஸு. இது வந்து இதுவும் கொஞ்சம் காஸ்ட்லி மீன். இதுவும் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 6 மாதம் வளர்த்து ஒரு 6 அங்குலம், அது ரவுண்ட் ஷேப்பில் வரும். இந்த மூர்ஸை வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா தொட்டியில் விட்டோம்னா நல்லா அழகாக இருக்கும், மனசுக்கு சாந்தியாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது மில்க் ஒயிட் கார்ப்பு. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 120 நாள் வளர்த்தோம்னா இது வந்து ஒரு 8 அங்குலம் 9 அங்குலம் வரும். இது வந்து ரெக்கிங்க எற்கா மாதிரி வரும். இதுவும் நல்ல மீன். இதுவும் நீங்கள் வளர்த்து வீட்டில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு மனசு சாந்தியாக இருக்கும்.
இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குறது ப்ளூ கோல்டு. இது வந்து நல்ல ஸ்பீடான மீன். இதை வந்து வளர்த்தோம்னா நல்லா அழகாகவும் இருக்கும். ஒரு 2-3 கலரில் அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஏஞ்சல். ஏஞ்சல் வந்து நல்ல அழகான மீன். இது இருக்கிறதுலே நல்ல அழகு மீன் ஏஞ்சல். இது வந்து மெத்தனமான மீன். இதை வந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா நல்ல மனசுக்கு சாந்தியாக இருக்கும். இது வந்து கோழிக்கார்ப்பு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அதிக நாள் வளர்த்தோம்னா ஒரு அடி அளவுக்கு வரும். இப்போது இது வந்து கொஞ்சம் சைஸ் கம்மி. இது வந்து ஒரு 30 நாள் மீன் இருக்கும். இது வந்து நீங்கள் தொட்டியில் விட்டிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். இதையும் பார்க்கலாம், நல்லா இருக்கும். நீங்கள் இன்னொன்று பார்க்குறது வந்து அணிகோரா. அணிகோரான்றது வந்து சைஸே வந்து 1.5 அங்குலம், அதுதான் அதிகபட்ச வளர்ச்சி. அது வந்து தொட்டியில் விட்டோம்னா நல்ல கலர் கலராக தெரியும். அதுவும் நம்மளுக்கு வந்து நல்லா அழகாக கொடுக்கும். இப்போ பார்க்குறது டைகர் மாஃப். இந்த மாஃப் வந்து கோடு கோடாக இருக்கும். இதுவும் வந்து அதிகபட்சமாக வளர்கிறது வந்து ஒரு 3 அங்குலம் இல்லை 4 அங்குலம். இதுவும் தொட்டியில் வந்து கோல்டு கூடலாம் விடக்கூடாது. இது வந்து மற்ற மீன்களை கடிக்கிற மீன். இந்த வெரைட்டிஸ் மட்டும் விடணும். அடுத்து நீங்கள் பார்க்குறது பை கலரு. பை கலர் வந்து பெண் மீன் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். அதுலேயே வந்து ஆண் மீனுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா 5 கலர் வரும், நல்ல கலராக இருக்கும். அதுவும் வந்து இந்த பை கலரு முன்ன பார்த்த அந்த டைகர் மாஃபா கூட விடலாம். மற்ற இந்த கோல்டாக கூட மாலியாக கூட விட்டோம்னா அதை கடிக்கும். இதுங்க வரையும் தனியாக விட்டு பார்க்கலாம் நம்ம. இதுவும் நல்லா அழகாக இருக்கும் மீன். இப்போ பார்க்குறது டால்ஃபின். டால்ஃபின்னு எடுத்திங்கன்னா அதுவும் நல்ல ஸ்பீடான மீன். அதுவும் வந்து ஒரு 4 அங்குலம் 5 அங்குலம் தான் வளரும், அதுக்கு மேலே வளராது அது. அதுவும் வந்து நல்ல கலராக இருக்கும், ப்ளூ கலரில் வரும் அந்த டால்ஃபின் வந்து. இப்போ குட்டியாக இருக்கிறதுனால கலர் தெரியல, இது கொஞ்சம் வளர்ந்தனா நல்ல கலராக வருங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து கோல்டன் கோரா. இந்த கோராவும் வந்து நல்லா கலர் கலராக சேஞ்சு மாதிரி தெரியும். இது தொட்டியில் விட்டு பார்த்தோம்னா 2 கலராக 3 கலராக தெரியும். இப்போ பார்க்குறது வந்து எல்லோ மாஃப். இது வந்து அந்த மாஃப் ஐட்டங்களே இப்போ ஏற்கனவே பார்த்தாங்களா மாஃபெல்லாம், அதே மாதிரி இது எல்லோ மாஃப். இதுவும் வந்து அதே மாதிரி தான். மற்ற மெத்தனமான மீனுங்களை கூடலாம் இதை விடக்கூடாது. இந்த மாஃப் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டத்துங்களை கூட விட்டோம்னா இது நல்லா அழகாக இருக்கும். ஆஸ்கர், பிராணா இந்த மாதிரி மீனெல்லாம் வந்து மற்ற மீனுங்களை கூட விட முடியாதுங்க. இப்போ கோல்டு, கோழி கார்ப்பு, இந்த மில்க் ஒயிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரே குட்டையில் கூட விடலாம். ஆனால் இந்த புளோரானு, ஆஸ்கரு, இந்த பிராணாலாம் வந்து அந்த மாதிரி விட முடியாதுங்க. தனித்தனியாக தான் விட முடியும். ஏன்னா மற்ற மீனுங்களை வந்து இது கடிக்கும், கடித்து சாப்பிட்ரும். அதனால் வந்து இதுங்களை வந்து தனியாக வளர்க்கணும். புளோரான்னு பார்த்தீங்கன்னா ஆள் இறங்குனாவே வந்து காலெல்லாம் கடிக்கிற மாதிரி வரும். அதாக கூட மற்ற மீனுங்களை விட்டோம்னா கடிச்சிடும். அதனால் வந்து இது எல்லாமே வந்து தனித்தனியாக விடணும். இப்போ இந்த 3 ஐட்டம் சொன்ன பாருங்கள், இது 3 கூட ஒன்றா விடக்கூடாது. ஒன்றா விட்டோம்னா கடிக்கும். அது ஒவ்வொரு ஐட்டமாக தான் விடணும். அதாவது புளோரான்னா புளோரான் தான் விடணும், இல்லை ஆஸ்கர்னா ஆஸ்கர் தான் விடணும்.
இல்லைன்னா பிராணான்னா பிராணா தான் விடணும். மற்ற மீனுங்க அதை கூட விட்டோம்னா அது கடிக்கக்கூடிய மீனுங்க. இந்த மாதிரி நீங்கள் எது வேணால் இது மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அதனுடைய இதெல்லாம் நாங்கள் வந்து சொல்லுவோம். உங்களுக்கு முடிஞ்ச வரையும் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ணுறோங்க.